சோர்வு என்பது இது முழுக்க முழுக்க ஒரு திசுக்கு வேணுங்கிற ரத்தம், அதுக்கு வேணுங்கிற சத்து வந்து சரியாக கிடைக்க பெறலை. அதனால் அது வந்து சோம்பேறித்தனப்படுகிறது. அப்போ ரத்த ஓட்டம் நல்ல விதமாக இருந்தால் அதிகப்படியான டயர்ட்னஸ், சோர்வை வந்து நம்ம வந்து குறைக்க முடியும். அதுக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தணும் அல்லது இருக்கிற ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு வாழைக்காய் சொல்கிறோம். ஒரு முழு வாழைக்காய் தோலை முழுக்க சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி அப்படியே சாப்பிட்லாம், தேன் தொட்டு சாப்பிட்லாம், கூட வாழைப்பழ நாட்டு சர்க்கரை கலந்து சாப்பிட்லாம். இப்படி எடுக்கிறப்போ அந்த இரத்த நாளங்கள் தன்னுடைய இயல்பான செயல்பாட்டுக்கு வரும்பொழுது சோர்வு போயிடும். இப்போ கூட என்ன செய்கிறாங்க, நம்மக்கிட்ட வைத்தியத்துக்கு வந்தவங்க டயர்டாக இருக்குது, அதாவது வீட்டு வேலை நிறைய இருக்குது, ஒரு 4 மணி நேரம் வீடை சுத்தப்படுத்தணும், ரொம்ப அதிகப்படியாக வேலை இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னா வாழைக்காயை சாப்பிட்றாங்க. வாழைக்காயை சாப்பிட்டா 4 மணி நேரத்துக்கு சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியுது. அப்போ சுறுசுறுப்பாக இருக்கணும், சோர்வு வரக்கூடாதுன்னா வாழைக்காயை சாப்பிடுங்க. இப்போது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் தூங்குறாம படிக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, டீயை ஒரு ஃப்ளாஸ்கில் போட்டு அப்பப்போ குடிக்கணுமாமா, அப்போ வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்களாமா. அப்படி குடித்தா குடிக்கிறப்ப சுறுசுறுப்பாக இருக்கும், குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் டயர்டாகிடும். அப்போ உடம்புல என்ன தேவை அப்படின்னு பார்க்குறப்போ அந்த உடம்புல இருக்கக்கூடிய தாது உப்பு சத்துக்கள் சீராக இருக்கணும். அப்போ அவங்களுக்கு மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்யும். இந்த மாதிரி விஷயத்தை தக்க வைக்கணும் அப்படின்னா வெள்ளை பூசணிக்காய் முக்கியமாக குழந்தைங்களுடைய நினைவாற்றலை அதிகப்படுத்துறதுக்கு, இந்த நினைவு மறதியை வச்சு ஒரு வியாதி அஜ்மீர் டிசீஸ்னு ஒரு பேரே இருக்குது. அது மாதிரி நினைவாற்றல் குறையுது அல்லது வேணுங்கிற நினைவாற்றல் கூட இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு இந்த வெள்ளை பூசணிக்காயை ஜூஸ் போட்டு அரைச்சி வடித்து குடிக்கணும். தோல் விதை நாரோட எல்லாத்தையும் சேர்த்தி அப்படி பண்ணால் தானே போல் வந்து அந்த மறதிங்கிறத வந்து மாற்றிக்கொள்ளலாம். நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய திறமை இருக்கும், ஆனால் சரியான இடத்துல அவங்களால அதை செயல்படுத்த முடியாமல் மறந்து போயிடுவாங்க. எவ்வளோ நேரம் படித்தாலும் அடுத்த நாள் பார்த்தா எக்ஸாம் போகிறப்ப மறந்து போகுது. அப்படி மறதி இருந்ததுன்னா இந்த வெள்ளை பூசணியை கொடுத்து பாருங்கள், ஒரு 10 நாள் கொடுத்து பாருங்கள், குழந்தை அருமையாக வேலை செய்யும், சூப்பராக வந்து படித்து நல்லா மார்க் வாங்கும். இந்த மாதிரி பூசணிக்காயை அதிகமாக பயன்படுத்தினாங்க யார், பிராமணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறே சொல்லுது. அது மாதிரி குருகுலத்தில் அதிகமாக இந்த வெள்ளை பூசணிக்காயை கொடுத்துருக்குறாங்க, இப்போ வரைக்கும் அந்த வரலாறு சொல்லிகிட்டு இருக்கு. ஆக மறதியை சரிப்படுத்தணும். மிக முக்கியமாக குழந்தைகளுக்கு, ரொம்ப வயசானவங்க சொன்னதே சொல்லிகிட்டு இருப்பாங்க, குழந்தைகளுக்கு அதிகமாக தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆக இந்த 2 தரப்பினருமே இது ரொம்ப கட்டாயம். மற்றவங்களுக்கும் இது சாப்பிடணும். ஏன்னா அன்றாட வாழ்க்கையில் நமக்கு மறந்துருச்சுன்னா அது ஒரு நல்ல விதமாக அந்த வேலை செஞ்சு முடிக்க முடியாது. அப்போ இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட காய்கறிகளை வந்து சரிப்படுத்த முடியும். இந்த சின்ன விஷயங்கள் தான் நாளைக்கு பெரிய விஷயமா மாறுது.
இது வந்து நம்ம மூணாவது வகையான விஷயம் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நம்ம பார்த்துருக்குறோம். இன்னொரு பிரச்சனை அப்படி என்ன அப்படின்னா வந்து நடுக்கம். சிலருக்கு பார்த்தா கை லேசாக நடுங்கிட்டே இருக்கும். என்ன சொல்கிறாங்க, நரம்பு பலகீனமாயிருச்சு அதனால் நடுங்குதுன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து நரம்புனால நடுங்குது ஓகே. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உடம்புல வெளியேற வேண்டிய நீர் வெளியேறாமல் இருக்குது. அதே சமயத்தில் உடம்புல இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்குது. இப்படி உடம்புல உப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. இப்படி சில விஷயங்கள்னால என்ன ஆகுதுன்னா உடம்பினுடைய அந்த உள்ளே இருக்கக்கூடிய வெப்பம் வந்து மாறி மாறி வரும். குளிர்ச்சி சூடு இப்படி மாறி மாறி வர்றப்ப என்ன ஆகுதுன்னா உடல்நிலையை சரியான ஒரு தட்பவெட்ப நிலையில் மெயின்டைன் பண்ண முடியாமல் அது வந்து நரம்புகளை ஒரு நடுக்கம் ஏற்படும். உதாரணத்துக்கு நம்ம வந்து ரொம்ப நேரம் குளிக்கிறோம், அருவியில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த குளிர்ச்சி என்ன பண்ணுதுன்னா ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரி இதுக்கு நம்ம என்ன தீர்வு சொல்கிறோம் அப்படின்னா கத்திரிக்காய், வெள்ளை பூசணிக்காய், வெத்தலை மூணையும் ஒன்றா அரைச்சி வடித்து குடித்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஈரப்பதமான சூழலிலிருந்து நரம்புகளை விடுவிச்சிடலாம். ஆட்டோமேட்டிக்காக நடுக்கம் போயிடும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த நரம்புகள் ரொம்பவுமே பலகீனப்பட்டு கடைசியில் ஒரு வாத நிலைக்கு போயிடுறாங்க. ஒரு பக்கமாக வேலை செய்ய முடியாமல் பக்கவாத லெவலுக்கு போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நிலையில் கூட நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒரு காய் இருக்குன்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் இதே மாதிரி மென்று சாப்பிட்லாம், அல்லது அரைச்சி வடித்து குடிக்கலாம். அரைச்சி வடித்து குடிக்கிறப்ப ரெண்டு விதம் இருக்குது. எலுமிச்சம்பழ தோலோடு அரைக்கலாம், அல்லது திராட்சை பழம் ஃப்ரெஷ் கிரேப்ஸோடு அரைச்சி வடித்து குடிக்கலாம். அந்த மாதிரி எடுக்கிறப்ப அந்த பச்சை வாசம் வந்து வராது. சிலருக்கு அது ரொம்ப அருவருப்பாக இருக்கும். அப்படியும் எடுத்தாலும் நல்லா வேலை செய்யும். இது மாதிரி எடுக்கிறப்போ அந்த வாத சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து மிக அருமையான முறையில் நமக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ இன்னொன்று விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்பினுடைய பயாலஜிக்கல் கிளாக் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அந்த பாதிப்பு இருக்கிறப்ப கூட இந்த நரம்புகள் வந்து விதவிதமாக வேறு வேறு மாதிரி வேலை செய்யும். இது என்னன்னே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான வலியை கொடுக்கும். நிறைய வலிகளை வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க முடியாமல் அது என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்முடைய மனோவியல், நம்முடைய உடம்புல இருக்க வாயு பிரச்சனை, இதெல்லாம் கலந்து தூக்கம் இதெல்லாம் வர்றது தான் இது காரணம். அதுக்கு நாம் என்ன தீர்வு சொல்கிறோம் அப்படின்னா புடலங்காய் விதையோட எலுமிச்சம்பழம் தோலோட கொஞ்சம் வெத்தலையை போட்டு அரைச்சி குடித்தாங்க அப்படின்னா இது மாதிரி சூழ்நிலை சம்பந்தப்பட்ட, வாயு சம்பந்தப்பட்ட, தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தினால் வரக்கூடிய எல்லா விதமான சிக்கல்களையும் தீர்த்து வைக்க முடியும். இப்போது நம்ம வந்து பொதுவாகவே வந்து குழந்தைங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும், புத்திசாலிகளாக இருக்கணும், மந்தமாக இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். எல்லா குழந்தைங்களும் புத்திசாலியாக இருக்கணும்னு தான் நினைப்போம். ஆனால் அந்த புத்திசாலித்தனத்தை, அந்த கூர்மையை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அது பொதுவாக அதை பற்றி பேசுகிறாங்களே தவிர அந்த ஸ்மார்ட்னஸ் அதை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறப்ப அதில் ரொம்ப முக்கியமான காய் வந்து அரசாணிக்காய்.
சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக மெதுவாக தான் புரிஞ்சிக்க வேண்டியங்கிற அந்த மாதிரி ஒரு பக்குவம் தான் இருக்கும். அவங்களுடைய புரிதலை கொஞ்சம் அதிகப்படுத்தணும், வேகமாக இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னா அங்கே அரசாணிக்காய், பரங்கிக்காய், சக்கரை பூசணிக்காய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து தோல் விதனாரோட அரைச்சி வடித்து குடிக்கலாம். இது மாதிரி எடுக்கிறப்போ ஈவன் அந்த மாதிரி ஒரு மனநிலை சார்ந்த பாதிப்புக்குட்பட்ட குழந்தைகள் கூட ஒரு மாற்றத்தை அவங்க எதிர்பார்க்க முடியும் இந்த மஞ்சள் பூசணிக்காயினால். சிலருக்கு பார்த்த தூக்கத்தில் தூக்கி தூக்கி போடும், அந்த உடம்பே ஏதோ தூக்கி போட்ட ஃபீலிங் இருக்கும், இல்லை நிஜமாகவே தூக்கி போடவும் செய்யும். அப்போ நரம்பில் இருக்கக்கூடிய அதன் மேல் வழியில் இருக்கக்கூடிய தோல் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி வரும். இதுக்கு நாம் என்ன சொல்கிறோன்னா கோவக்காய் மென்று சாப்பிட்றப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த தூக்கி போடுறது வந்து வராது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்பப்போ அங்கங்கே துடிக்கும், இந்த இங்கங்கே துடிக்கிறது, கண்ணுக்கு பின்னாடி இங்கங்கே துடிக்கிறது. இது மாதிரி ஏன் துடிக்குது, என்னங்க சும்மா துடிக்குதுன்னா உங்களுக்கு நிறைய காசு வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. அது வேற, அது என்னன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த துடிக்கிறதுனால என்ன அப்படின்னா அந்த இடத்துல இருக்க நிணநீர் வந்து ஏதோ ஒரு சிரமத்துக்கு உட்பட்டு அது தன்னைத்தானே நரம்பு தூண்டுதல் மூலமாக சரிப்படுத்துதுன்னு அர்த்தம். அதுக்கு நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா பீர்க்கங்காயை அப்படியே சாப்பிட்லாம் தோலோட. அப்படி இல்லைன்னா அது ஜூஸ் போட்டு அரைச்சி வடித்து குடிக்கலாம். சரியான முறை அப்படின்னா அப்படியே சாப்பிட்றதா, இல்லைன்னா வெண்பூசணிக்காய், வெத்தலை, பீர்க்கங்காய் மூணையும் அரைச்சி வடித்து குடிக்கிறப்போ தானாகவே உடம்புல இருக்கக்கூடிய அந்த நிணநீரானது சீர்படும். இந்த மாதிரி சும்மா சும்மா துடிக்கிறதுங்கிறது இருக்காது. இது ஒரு அடுத்ததாக ஒரு விஷயம் என்னென்னா, அது ஒரு பெரிய விஷயமா சொல்லுவாங்க. என்னென்னா எனக்கு தலைவலி, வயிற்று வலி, கழுத்து வலி, கால் வலி, எல்லாமே வலி, தலையிலிருந்து கால் வரைக்கும் எல்லாமே வலி அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து ஒரு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஒவ்வொரு அசைவிலும் வலி. அப்போ மொத்த எலும்புமே வீக் ஆயிருச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி ஆளுக்கு என்னென்னா தேங்காய், கொப்பரை தேங்காயை நல்லா மென்று உமிழ்நீரோடு கலந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய அசைவுகள் அனைத்தும் கொஞ்சம் எளிதாகும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கொப்பரை தேங்காய்ன்னு சொல்கிறோம். ஸோ தலைவலிகளை பல விதமான தலைவலிகளை பார்த்துருக்குறோம். இப்போ வரைக்கும் 11 தலைவலிகளை நம்ம பார்த்துருக்கோம். இன்னொன்று முக்கியமான தலைவலி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா தலை சுற்றுறது, தலைவலியில் தலை சுற்றுறது, திடீர்னு தலை சுற்றுதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தலை சுற்றுதுனாலே கிட்டத்தட்ட அது ஒரு அபாயகரமான விஷயம் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம போயிடுறோம். இந்த தலை சுற்றுறதுல பல காரணங்கள் இருக்குது. இது நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் வந்து சிலர் சொல்கிறாங்க. அப்போ உடம்புல திடீர்னு ஒரு சுரப்பிகள் ஒரு தடுமாற்றம் ஏற்படுது, அதை சீர்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி எலுமிச்சம்பழம் தான். உங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் இருக்குதுன்னா ஒரு ஐசியூ அப்படியே உங்கள் வீட்டில் இருக்குதா அர்த்தம்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் வந்து ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போனால் கையில் எலுமிச்சம்பழத்தை கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா திடீர்னு தலை சுற்றிச்சு, திடீர்னு வாந்தி வந்துச்சு, திடீர்னு காய்ச்சல் வந்துச்சு, எது வேணால் வரலாம் ஒரு தாளுக்கு. அப்போது இந்த எலுமிச்சம்பழத்தை தோலோட கடித்து மென்று சாப்பிட்டா அத்தனை பிரச்சனையும் சில வினாடிகளில் சரியாகும். அதுக்கு தான் வெளியில் போகிறப்ப இந்த எலுமிச்சம்பழத்தை கொடுக்கறது.
அது வந்து ஒரு நம்பிக்கையெல்லாம் கிடையாது, ஒரு வைத்திய முறையாக தான் கொடுத்தாங்க. அந்த காலத்தில் ஏது போகிற வழியில் ஹாஸ்பிட்டலோ ஆம்புலன்ஸோ 108 கிடையாது. அப்போ இது எலுமிச்சம்பழம் தான், அது ஐசியூ அங்கே யூஸ் பண்ணாங்க. அது மாதிரி இது மாதிரி தலை சுற்றலுக்கு நாம் என்ன சொல்கிறோன்னா, எலுமிச்சம்பழம் தோலோட புடலங்காய் விதை ப்ளஸ் வெத்தலையோடு எடுத்து குடித்தாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்க நிதானத்துக்கு வந்துடுவாங்க. இப்படி நரம்புகளில் வந்து 12 விதமான விஷயத்தை பார்த்துருக்குறோம். மரத்து போதிலிருந்து தலை சுற்றுற வரைக்கும் பார்த்துருக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு இருக்குது, நான் சில வைத்திய முறைகள் பார்த்து எனக்கு தீர்வு கிடைக்கல, எனக்கு அப்படியே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சிரமங்கள் சங்கடம் இருந்தால் ஒரு 3 நாள் இதை செஞ்சு பாருங்கள், என்ன குறைஞ்சிட போகுது. இப்போ பீர்க்கங்காய் வாங்குறீங்கன்னா சாப்பிடுங்க, அதை பயன்படுத்துங்க சமையலுக்கு. ஸோ உங்களுக்கு உணவாகவும் ஆச்சு, மருந்தாகவும் ஆச்சு. ஒரு செஞ்சு பாருங்கள், 3 நாள் செஞ்சு பார்த்துட்டு அருமையான முறையில் பலன் அடையணும் என்பது விதி. காய் இருக்க பயமேன், பயப்படாதீங்க, உங்களுக்கு நிச்சயம் ஆரோக்கியம் நிச்சயிக்கப்பட்டது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.